ஊழல் விசாரணைகளை ரணிலும் மைத்திரியும் நிறுத்தினர். அமைச்சர் ஆனந்த விஜயபால தகவல். சாந்தன் துயிலாலயம் அங்குரார்ப்பணம். 2 மாவட்டங்களுக்கு மண்சரிவு எச்சரிக்கை. இலங்கையில் வறுமை 52% அதிகரிப்பு. நல்லாட்சி அரசாங்கத்தின் போது முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்திரிபால சிறிசேனவும் ரணில் விக்ரமசிங்கவும் நூற்றுக்கணக்கான ஊழல் மற்றும் மோசடி வழக்குகள் தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ளாமல் நிறுத்திவிட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நல்லாட்சி அரசாங்கத்தின் போது லஞ்சம் மற்றும் ஊழல் பற்றிய சரத்துகளை புலனாய்வு செய்யும் ஆணைக்குழுவின் பணிப்பாளராக நான் பணியாற்றினேன். இதன்போது 1200 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றன. அவற்றில் 500 முறைப்பாடுகள் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் குற்றப்புலனாய்வு போன்றவற்றிற்கு அனுப்பி வைக்கப்பட்டன. இருப்பினும் அப்போதைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவும் அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவும் சில அரசியல் ஒப்பந்தங்களில் ஈடுபட்ட பின்னர் இவற்றில் பலவற்றை நிறுத்தியிருந்தனர். ஆனால் தற்போதைய அரசாங்கம் இந்த முறைப்பாடுகளில் பெரும்பாலானவை மீதான விசாரணைகளை மீண்டும் ஆரம்பித்துள்ளது. நீதி குற்றங்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் மூலம் பல்வேறு நபர்கள் வருமானம் ஈட்டிய பில்லியன் கணக்கான ரூபாய் மதிப்புள்ள சொத்துகள் தமது அரசாங்கத்தில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தல் மூலம் ஈட்டப்பட்ட 4.5 பில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துகளும் நிதி குற்றங்கள் மூலம் ஈட்டப்பட்ட 1.5 பில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துகளும் இன்று வரை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன என அமைச்சர் மேலும் தெரிவித்திருந்தார். மறைந்த சாந்தனின் ஓராண்டு நினைவு நாளை முன்னிட்டு சாந்தன் துயிலாலயம் இன்று அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. சாந்தன் துயிலாலயம் வெள்ளலங்குளம் துயிலும் இல்லத்தில் சாந்தனின் புகழுடல் புதைத்த இடத்தில் சாந்தனின் குடும்பத்தினரால் உருவாக்கப்பட்டு தாயாரால் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. இந்திய முன்னாள் பிரதமர் ராஜீவ் கொலை வழக்கில் கைதாகி சுமார் 32 வருடங்களுக்கு மேலாக சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டு விடுதலையான சாந்தன் திருச்சி சிறப்பு முகாமில் குடிவரவு சட்டத்தின் கீழ் கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் திருச்சி சிறப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த காலப்பகுதியில் கடந்த 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி காலமானார். அவரின் உடல் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்டு தாயக மண்ணில் புதைக்கப்பட்டது. அவரது விடுதலைக்காக அவரது குடும்பத்தினர் 33 வருடங்களாக போராடி வந்தனர். 33 ஆண்டுகள் தாயக மண்ணுக்காக சிறையிலிருந்து சிறையிலேயே இறந்த சாந்தனின் முதலாம் ஆண்டு நாளில் அவர் புதைக்கப்பட்ட இடத்தில் துயிலாலயம் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சாந்தனின் குடும்ப உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக 2 மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பதுளை மாவட்டத்தில் பசறை, காலியல, பதுளை, கந்தகெட்டிய, ஊவா பரணகம, மீகஹகிவுல மற்றும் சொரணா தொட்ட ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளும், நுவரெலியா மாவட்டத்தில் வலப்பனை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளும் அவதானத்துடன் இருக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை அறிவிப்பு இன்று மதியம் 12:30 மணி முதல் நாளை மதியம் 12:30 மணி வரை அமுலில் இருக்கும் என்று தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த 2024ஆம் ஆண்டின் இறுதியில் இலங்கையில் வறுமை 45 தொடக்கம் 52 வீதத்துக்கு இடையே அதிகரித்துள்ளதாக வறுமை பகுப்பாய்வு மையம் புதிய அறிக்கையில் வெளிப்படுத்தியுள்ளது. அதன்படி சமூக பாதுகாப்பு வலையமைப்பை மேலும் விரிவாக்க வேண்டும் எனவும் அந்த அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை இன்னமும் 50 வீதமான வீடுகளில் நவீன முறைக்கேற்ப மின்சார தேவைகள் பூரணப்படுத்தப்படவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. அஸ்வெசும நன்மை திட்டத்தை பெற்றுக்கொள்ளும் 2600 குடும்பங்களை மையமாக கொண்டு இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் அவற்றுள் 4 குடும்பங்கள் மாத்திரம் குறித்த சலுகை தொகையை பயன்படுத்தி பணமீட்டும் வழிமுறையை அமைத்துக் கொண்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாக அஸ்வெசும திட்டத்துக்கு மேலதிகமாக பணம் ஈட்டுவதற்கான ஏதேனும் ஊக்கத்தொகை வழங்கப்பட வேண்டும் எனவும் வறுமை பகுப்பாய்வு மையம் பரிந்துரைத்துள்ளது. அஸ்வெசும நலன் திட்டத்தை பெற்றுக்கொள்பவர்கள் குறித்த தொகையை மின்சார கட்டணத்துக்கு 25 வீதமும் உணவுக்காக 16 வீதமும் ஒதுக்குகின்றனர். இதன் காரணமாக வறுமை தொடர்பில் தொடர்ந்தும் அவதானம் செலுத்த வேண்டும் என உரிய அதிகாரிகளுக்கு வறுமை பகுப்பாய்வு மையம் பரிந்துரைத்துள்ளது. எவ்வாறாயினும் இலங்கையில் 2016ஆம் ஆண்டு வறுமையானது 4% வரையில் வீழ்ச்சியடைந்திருந்த நிலையில் 2021ஆம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியின் பின்னர் அது குறிப்பிட்டளவு அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் சுற்றுலா பகுதிகளில் முச்சக்கர வண்டி வாடகை சேவை சாரதிகள் மீதான தாக்குதல்கள் குறித்து தேசிய போலீஸ் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. பிக்மி மற்றும் ஊபர் சாரதிகள் மீதான தாக்குதல் சம்பவங்கள் தொடர்பில் போலீஸ் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க தவறியுள்ளதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விவகாரம் தொடர்பாக சுற்றுலா போலீஸ் பிரிவின் பிரதி போலீஸ் மா அதிபருக்கு தேசிய போலீஸ் ஆணைக்குழு அழைப்பாணை விடுத்துள்ளது. பிக்மி மற்றும் ஊபர் போன்ற முச்சக்கர வண்டி வாடகை சேவைகளின் சாரதிகள் மீதான தாக்குதல் சம்பவங்கள் குறித்து உள்ளூர் முச்சக்கர வண்டி சாரதிகள் மீது குறிப்பாக தென்பகுதி மற்றும் கண்டியில் இருந்து பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. அதேவேளை முச்சக்கர வண்டி சேவைகள் சுற்றுலா பகுதிகளுக்குள் நுழைவதை தடுத்து மீட்டர்களை கொண்ட உள்ளூர் முச்சக்கர வண்டிகள் சுற்றுலா பயணிகளிடமும் உள்ளூர் மக்களிடமும் அதிக கட்டணத்தை வசூலிப்பதாகவும் முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளிநாட்டு பயணங்களின் போது அரை பயண சீட்டை பெற்ற பயணம் செய்தார் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விமர்சனத்தை முன்வைத்தார். முன்னாள் ஜனாதிபதிகளின் வெளிநாட்டு பயணங்களுக்கு செலவிடப்பட்ட பணம் குறித்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய சிறப்பு வெளிப்படுத்தல் நேற்று நாடாளுமன்றத்தில் வெளியிட்டார். அதன்போது தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினதும் வெளிநாட்டு பயணம் தொடர்பான செலவு தொகை பிரதமரால் வெளியிடப்பட்டிருந்தது.
இதன்படி ஜனாதிபதி அனுர இதுவரை சீனா, இந்தியா, ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய 3 நாடுகளுக்கு விஜயம் செய்துள்ளதுடன் அவரின் செலவு 1.8 மில்லியன் டாலர்கள் என தெரிவிக்கப்பட்டது. இவ்வாறானதொரு பின்னணியில் வெளியிடப்பட்ட இந்த தொகையில் 3 நாடுகளுக்கு எப்படி செல்ல முடியும் என எதிர்க்கட்சிகள் உட்பட பல்வேறு தரப்பினரால் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் 11 பேர் எப்படி அப்படி போக முடியும் என்றும் வெளிநாடுகளுக்கு இவ்வளவு மலிவாக செல்ல என்றால் முழு எதிர்க்கட்சியும் ஒன்று கூடி அந்த 3 நாடுகளுக்கு செல்ல வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் விமர்சித்துள்ளார்.